ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் லதா. இன்றைக்கி என்ன குக்கிங் பண்ண போகிறேன்னா, அயில மீன் இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸாக ஊறுது. இதோட ப்ரொப்போர்ஷன்ஸ் எவ்வளோ எவ்வளோ மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஒன்றரை கிலோ மீன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸாக ஊறுது. நல்லா ஊறி இருக்குது. ஊறினா தான் அந்த மசாலா மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு வந்து மீனில் இறங்கிச்சுன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. வாங்க குழம்பு வைக்கலாம். மீன் குழம்பு இன்னைக்கு அசத்தலாம். மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம், சாம்பார் வெங்காயம். தக்காளி நல்லா முடிஞ்ச வரைக்கும் பொடியாக அரிஞ்சுக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி கரைசல், மேரினேட் பண்ணி வச்ச மீன். வாங்க இப்போ குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சட்டி ஆன் பண்ணியாச்சு. வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்தாச்சு. சட்டி சூடாகட்டும். சட்டி இப்போ நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி எண்ணெய். கடுகு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். வெந்தயமும் சோம்பும் ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது, க்ரீனிஷாகவே இருக்கணும். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். பொடியாக அரிஞ்சிருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான நம்ம எண்ணெய் ஊற்றினா தான் அடி பிடிக்காம வரும். மீன் மேரினேஷன் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் உப்பு, நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஸோ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா மீனில் ஆல்ரெடி ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறோம். இது நல்லா வதங்கணும். மூடி போட்டாச்சுன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த எண்ணெய் மீன் குழம்புக்கு தாராளமாக இருக்கும். திருப்பி எண்ணெய் போட வேண்டாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு திருப்பி ஃப்ரை பண்ணலாம். வதங்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வதங்கி இருக்கு.
இந்த அளவுக்கு பூண்டு இஞ்சி வதங்குனா போதும். வெங்காயம் கலர் மாறிடுச்சு, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுடணும். தக்காளியை நசுக்கி பார்த்தா நசுங்கணும், அதுதான் வதங்கி இருக்குன்னு தெரியும். ஸோ வதங்கி இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட வதங்கட்டும். இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி போட போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் குழம்பு பொடி. நீங்கள் குழம்பு பொடி இல்லைன்னா தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகாத்தூள் வந்து அதில் போட்டிருக்கு, மீனில் மேரினேஷன் பண்ணியிருக்கு. அதனால நான் இதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். பச்சை மிளகாவும் இருக்குது. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போடல, ஏன்னா இந்த குழம்பு பொடியிலே மஞ்சள் இருக்குது. மீன்லேயே வந்து மேரினேஷனுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மஞ்சள் தேவைப்படாது. இந்த பொடியோட பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா வறுத்தாச்சு மசாலாவை. மசாலா கொதிக்கணும். ஸோ அதுக்கு தேவையான தண்ணி இது இறுகி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் போட முடியும். நல்லா குழம்பு கொதிச்சு திக்னஸ் வரணும். அதுக்கு இந்த தண்ணி தேவைப்படும். இது எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் திறந்து கொஞ்சம் கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ மீன் குழம்பு என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம காரம் வந்து முக்கால் ஸ்பூன் தான் மிளகாத்தூள் இதில் போட்டிருக்கோம். அதனால் கலர் இப்படி இருக்கும். பட் நீங்கள் மீன் போட்டவுடனே கலர் சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா மீனில் வந்து மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது இப்போ டேஸ்ட் பண்ணிங்கன்னா உப்பும் வந்து குறவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அதில் உப்பு இருக்கிறதால நீங்கள் எல்லாமே மேட்ச் ஆகிடும். ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும், இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அதுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா திக்காயிடுச்சு, தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு, ஒரு செமி கிரேவி மாதிரி. இப்போது மீனை போட்டுடலாம் உள்ள. இப்போ மீனை போட்டாச்சு. அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கணும், அப்போ தான் மீன் குக் ஆகும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மீன் உடஞ்சி போயிடும். ஸோ ஒரு தடவை போட்டாச்சுன்னா அப்படியே இருக்கணும். அந்த ஹீட்லேயே எல்லாமே குக் ஆகிடும். குழம்பு இருக்கிற ஹீட்லேயே இது குக் ஆகிடும் மீன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மீன் குக் ஆகிடும். அயில மீன் ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். எல்லா மீனும் நெத்திலி, சின்ன மீன், மத்தியெல்லாம் போட்டோன்னா அஞ்சு நிமிஷத்தில் குக் ஆகிடும். மசாலா ஊற வச்சு போட்டிங்கன்னா. மீன் போட்ட உடனே குழம்போட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்ல டார்க் ரெட்டிஷ் கலரில் வந்திருக்கு. இப்போ மீன் குக் ஆகிட்டு இருக்கோம், செக் பண்ணிடலாம். வெந்துடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம். ஸ்லோலியே இருக்கட்டும். மூடி போட்டு குக் பண்ணால் ஓவராக குக் ஆகிட்டு மீன் உடஞ்சிரும். ஸோ இப்படியே நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ மீன் ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஃப்ளேவருக்காக மேலே போடலாம். மண்சட்டியில் சமைக்கிறதால அந்த ஹீட் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை வந்து வேறு அடுப்புக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இல்லைன்னா ஹீட் ஆகிட்டு மீன் உடஞ்சிரும். பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு மீன்.
இந்த மீன் எப்படி குக் ஆகிருக்குன்னு ஈஸியாக பார்க்குறதுன்னா இதோட தோல் இப்படி வந்து ரிமூவ் ஆகிடும் அதுவே, சரிங்களா? ஸோ அதுதான் மீன் குக் ஆகிருக்குன்ட்டு. பர்ஃபெக்ட் குக் ஆகிடுச்சு.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.